பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். وقد قال الله تعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. صدق الله المولانا العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அந்த அல்லாஹு தாலா ஒருவனுக்கே சொந்தம். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபா தோழர்கள் கியாமத்து நாள் வரும் வரையிலே நல்ல முறையிலே பின்பற்றக்கூடிய அனைவரும் மீதும் உண்டாவதாக. அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, MA'GANI மார்க்க சட்ட கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சியிலே மார்க்க சட்ட ஷரியா சட்டத்திட்டங்கள் பகுதியிலே நாங்கள் பாங்கு இகாமத் பற்றிய இரண்டாவது தொடரை இன்று பார்க்க இருக்கின்றோம். முதலாவது தொடரிலே நாங்கள் பாங்கு எப்பொழுது கடமையாக்கப்பட்டது, அது கடமையாக்கப்படுவதற்கு முன்னர் நடந்த ஆலோசனை பற்றி, அது சம்பந்தமாக காணப்பட்ட கனவு சம்பந்தமான இவ்வாறு பல விளக்கங்களை நாங்கள் கடந்த தொடரிலே நாங்கள் பார்த்தோம். அதனோடு சேர்த்து இன்றும் இந்த பாங்கோடு சம்பந்தப்பட்ட இன்னும் பல விடயங்களை இமாம் அவர்கள் இங்கே சொல்லித் தருகின்றார்கள். அவைகளை நாங்கள் பார்ப்போம். அதிலே இங்கே சொல்லித்தரக்கூடிய விடயம்தான், இந்த தொழுகைக்காக அழைப்பதற்கு பாங்கு சொல்வது சுன்னத்தாக இருப்பது போல இது அல்லாத இன்னும் பல சந்தர்ப்பங்களிலே பாங்கு சொல்வது, அதே போன்று இக்காமத் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. அதிலே எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான், ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தையுடைய வலது காதிலே அதானும் இடது காதிலே இக்காமத்தும் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. இதை தவிர இன்னும் பல இடங்கள் இருக்கின்றது. அந்த இடங்களிலேயும் அதான் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக இமாம் அவர்கள் சொல்கின்றார்கள், பாங்கு சொல்வது சுன்னத்தாக்கப்படும் இடங்கள் பின்வருமாறு என்று சொல்லிவிட்டு, போதை ஏற்பட்டு கீழே விழுந்தவன், போதை ஏற்பட்டு கீழே விழுந்தவன், தீராத கோபம் உள்ளவன், அதே போன்று நீங்காத கவலையுள்ளவன், அதே போன்று சண்டித்தனம் குலப்படி செய்யும் பிள்ளைகள், மிருகங்கள், இவர்களுடைய காதிலே பாங்கு சொல்வது சுன்னத் என்பதாக சொல்கின்றார்கள். அதாவது அதிகம் கோபம் வரக்கூடிய ஒருவராக இருந்தால், அல்லது பிள்ளைகள் தாம் சொல்வதற்கு கட்டுப்படாத பிள்ளைகளாக இருந்தால், அல்லது கட்டுப்படாத மிருகங்களாக இருந்தால், அல்லது அதிகம் கவலை உள்ளவர்களாக இருந்தால், இவர்களுடைய காதிலே பாங்கு சொல்வதன் மூலமாக அவைகள் தீர்க்கப்படும் என்பதாக ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த ஜின் பிடித்தவன், அதாவது சிலருடைய உடம்புகளே ஜின்கள் ஏறி அதன் மூலமாக பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். இவ்வாறு ஜின் பிடித்தவர்கள் இவர்களுடைய காதிலே பாங்கு சொல்வது சுன்னத் என்பதாக அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஹதீஸிலேயும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலேயும் ஒரு முறை அவ்வாறு செய்து அதன் மூலமாக பலன் கிடைக்காவிட்டால் திரும்ப திரும்ப பாங்கு சொல்வது சுன்னத்தான விடயம் என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள். எனவே இப்படியானவர்களுடைய காதிலே பாங்கு சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. அதுபோன்று இன்னும் சொல்கின்றார்கள், ஷைத்தான், ஜின், பிசாசுகள் ஆகியவை விசமம் செய்யும் இடங்களிலும், அதாவது சில இடங்களிலே சைத்தானுடைய ஜின்னுடைய ஆதிக்கங்கள், பிசாசுகளுடைய ரூஹுகளுடைய கெட்ட சைத்தான்களுடைய ஊசலாட்டங்கள் இவ்வாறு இடம்பெறக்கூடிய இடங்கள், அதே போன்று ஹதீஸ் உபதேசம் செய்ய ஆரம்பிக்கின்ற இடங்கள், அதே போன்று பிரயாணம் போகிறவரை வழி அனுப்பி வைத்த இடத்திலேயும், பொதுவாக அது அநேகமான ஊர்களிலே வளமை இருக்கின்றது. அதாவது இந்த உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள், ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள், இவர்களை வழி அனுப்பி வைக்கும் போது அங்கே பாங்கு சொல்லக்கூடிய, அதே மாதிரி இகாமத்தும் செல்லப்படக்கூடிய நடைமுறை இருக்கின்றது. எனவே இவைகள் சுன்னத்தான விடயம் என்பதாக அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் இவ்வாறு பாங்கு சொல்லப்படுகின்றது. அதே போன்றோ இன்னும் சொல்கின்றார்கள், இந்த கொலரா, பிளேக், அம்மை, காய்ச்சல் போன்ற பொது நோய்கள் ஊரில் பரவலாக ஏற்பட்ட நேரத்திலேயும், அதே போன்று கடினமான காற்று, வெள்ளம், மழை போன்றவை ஏற்பட்ட நேரத்திலேயும் பாங்கு சொல்வது ஆகுமாக்கப்பட்டுள்ளது. மேலே சொல்லக்கூடிய இந்த இறுதியாக சொல்லப்பட்ட இந்த இடங்கள் அது சுன்னத் என்று சொல்லப்படவில்லை, ஜாயிஸ் கூடும் என்பதாக சொல்லப்படுகின்றது. அதே போன்று மையத்தை கபரிலே வைக்கும் போதும் பாங்கு இக்காமத்து சொல்வது சுன்னத் என்பதாக சில கிதாபுகளில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது ஒரு பலவீனமான ஹதீஸ் அடிப்படையிலே சொல்லப்பட்டதாகும் என்பதாக இங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தொழுகைக்காக அழைப்பதற்கு பாங்கு சொல்வது போல மேலே சொன்ன இந்த விடயங்களுக்காகவும் பாங்கு சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. அதன் மூலமாக நிறைய பலன்கள் கிடைக்கின்றது. உதாரணமாக இந்த ஒரு பிள்ளைகள், அது ஒருவர் அதிகமாக கோபம் உள்ளவராக இருக்கின்றார், அல்லது கட்டுப்படாத குழப்பம் விளைவிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கின்றது. இவர்களுக்கு நாங்கள் பாங்கு சொல்லும் பொழுது அந்த சைத்தானுடைய ஆதிக்கம் குறைகின்றது. ஹதீஸ்களிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது, பாங்கு சொல்லும் பொழுது சைத்தான் ஓடிவிடுகின்றான். எனவே அந்த அடிப்படையிலே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே இவ்வாறான நபர்களுக்கு பாங்கு சொல்லும் போது அது சைத்தானுடைய ஆதிக்கம் அங்கே இல்லாமல் போகிறது என்பதுதான் இதனுடைய யதார்த்தமாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னும் பல விடயங்களை இங்கே சொல்லித் தருகின்றார்கள். அதிலே இங்கே சொல்லித்தரப்படக்கூடிய விடயம்தான், இந்த பாங்கு என்பது இஸ்லாத்தின் ஒரு அடையாள சின்னமாக இருக்கின்றது. எனவே மக்கள் தங்களுடைய வேலைகளிலே தொழில்களிலே ஈடுபட்டிருக்கும் பொழுது அவர்களுடைய கவனங்களை திருப்புவதற்காக தொழுகையுடைய நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதை காட்டுவதற்காக அந்தந்த தொழுகை நேரம் வந்த பொழுது பாங்கு சொல்லக்கூடிய வழமை இருக்கின்றது. எனவே ஒரு ஊரிலே ஓரிடத்திலாவது பாங்கு சொல்லவில்லையானால் அவ்வூரார் அனைவரும் குற்றவாளிகளாக விடுவார்கள். அதாவது ஒரு ஊரிலே கட்டாயமாக பாங்கு சொல்லப்பட வேண்டும். இந்த பாங்கு என்பது இஸ்லாத்துடைய அடையாளமாக இருப்பதன் காரணமாக ஒவ்வொரு ஊரிலேயும் கட்டாயமாக பாங்கு சொல்ல வேண்டும். அவ்வாறு பாங்கு சொல்லாவிட்டால் அந்த ஊரிலே உள்ளவர்கள் குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள். ஏனெனில் இங்கே சொல்கின்றார்கள், அவ்வாறு சொல்லாவிட்டால் அந்த ஊரிலே இஸ்லாத்தின் அடையாளம் இல்லாமல் ஆகிவிடும். எனவே அந்த அடிப்படையிலே இந்த இஸ்லாத்துடைய அடையாள சின்னமாகிய இந்த பாங்கை ஒவ்வொரு ஊரிலேயும் கட்டாயமாக சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் பாவியாகி விடுவார்கள் என்பதை இமாம் அவர்கள் இங்கே சொல்லித் தருகின்றார்கள். அதே போன்று இன்னொரு விடயத்தையும் சொல்லித் தருகின்றார்கள். சிலர் பாங்கு சொல்வதற்கு பின்வாங்குகின்றார்கள். அவ்வாறு பாங்கு சொல்வதற்கு பின்வாங்குவதும் இமாமத்து செய்வதற்கு முன்னுக்காகுவதும் கெட்ட பிதஅத்தாகும். அதாவது சிலர் பாங்கு சொல்வதற்கு விருப்பப்பட மாட்டார்கள், தொழுகை நடத்துவதற்கு இமாமத் செய்வதற்கு ஆளுக்கு முன்னே நிற்பார்கள். எனவே இதெல்லாம் மோசமான பிதஅத்து என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக இங்கே சொல்லித்தரப்படக்கூடிய விடயம்தான் பாங்கு. பாங்கு எப்பொழுது சுன்னத்தாக்கப்படுகின்றது? அதாவது ஒருவன் ஃபர்லு தொழுகையை ஜமாத்தாக தொழக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது, தனியாக தொழப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது, அதாவாக தொழக்கூடிய நேரம் இருக்கின்றது, கலாவாக தொழக்கூடிய நேரம் இருக்கின்றது. இவ்வாறான தொழுகைகளை ஆண்கள் செய்யக்கூடிய நேரம் இருக்கிறது, பெண்கள் செய்யக்கூடிய நேரம் இருக்கின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே எப்பொழுது பாங்கு இகாமத்து சுன்னத்தாக்கப்படும் என்பதை இங்கே சொல்லித் தருகின்றார்கள். ஃபர்லு தொழுகிறவன் அவன் தனியாக தொழுதாலும் அல்லது ஜமாத்தாக தொழுதாலும் அல்லது அதாவாக தொழுதாலும் அல்லது கலாவாக தொழுதாலும் எவ்விதம் தொழுதாலும் பாங்கும் இகாமத்தும் சொல்வது சுன்னத்தாகும்.
நாங்கள் பாங்கு எப்பொழுது கடமையாக்கப்பட்டது, அது கடமையாக்கப்படுவதற்கு முன்னர் நடந்த ஆலோசனை பற்றி, அது சம்பந்தமாக காணப்பட்ட கனவு சம்பந்தமான இவ்வாறு பல விளக்கங்களை நாங்கள் கடந்த தொடரிலே நாங்கள் பார்த்தோம்.
சாதாரணமாக பள்ளிவாசலிலே பாங்கு சொல்வார்கள். நாங்கள் அங்கே பள்ளிவாசலுக்கு சென்று அந்த தொழுகையை பாங்கு சொன்னதுடன் சுன்னத் தொழுகையை தொழுதுவிட்டு அப்புறம் இகாமத்து சொன்னதுக்கு பிறகு ஃபர்தான தொழுகையை நாங்கள் தொழுகின்றோம்.
அதனோடு சேர்த்து இன்றும் இந்த பாங்கோடு சம்பந்தப்பட்ட இன்னும் பல விடயங்களை இமாம் அவர்கள் இங்கே சொல்லித் தருகின்றார்கள்.
இதே போன்றுதான் நாங்கள் வீட்டிலே தனியாக தொழும் பொழுது ஒரு சமயங்களிலே பள்ளிவாசலுக்கு செல்ல முடியவில்லை, மஸ்ஜிதுக்கு செல்ல முடியவில்லை.
அவைகளை நாங்கள் பார்ப்போம். அதிலே இங்கே சொல்லித் தரக்கூடிய விடயம்தான், இந்த தொழுகைக்காக அழைப்பதற்கு பாங்கு சொல்வது சுன்னத்தாக இருப்பது போல இது அல்லாத இன்னும் பல சந்தர்ப்பங்களிலே பாங்கு சொல்வது, அதே போன்று இக்காமத் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது.
இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே தனியாக தொழும் பொழுது அந்த சந்தர்ப்பத்திலேயும் பாங்கு சொல்வது, அதே போன்று இகாமத்து சொல்வது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் தனிய தொழுவதாக இருந்தாலும் அந்த சமயங்களிலே அதான் இகாமத்து சொல்வது சுன்னத்தான விடயமாகும்.
அதிலே எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான், ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் அந்த குழந்தையுடைய வலது காதிலே அதானும் இடது காதிலே இக்காமத்தும் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது.
இது ஆண்களுக்குரிய சட்டமாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு விடயத்தையும் சொல்கின்றார்கள். ஓரிடத்திலே பாங்கு சொல்லும் சத்தம் கேட்டால், ஒரு இடத்திலே பாங்கு சொல்லும் சத்தம் கேட்டாலும் நாங்கள் திரும்பவும் நாங்கள் பாங்கு சொல்லிக் கொள்வது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது.
இதை தவிர இன்னும் பல இடங்கள் இருக்கின்றது. அந்த இடங்களிலேயும் அதான் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக இமாம் அவர்கள் சொல்கின்றார்கள், பாங்கு சொல்வது சுன்னத்தாக்கப்படும் இடங்கள் பின்வருமாறு என்று சொல்லிவிட்டு, போதை ஏற்பட்டு கீழே விழுந்தவன், போதை ஏற்பட்டு விழுந்தவன், தீராத கோபமுள்ளவன், அதே போன்று நீங்காத கவலையுள்ளவன் கருதப்படுகின்றது.
ஆனால் அந்த ஊரிலே ஏற்கனவே சத்தமாக பாங்கு சொல்லப்பட்டிருக்குமானால் நாங்கள் தனியாக தொழும் அல்லது நாங்கள் வேறு ஜமாத்தாக தொழும் பொழுது பாங்கை மெதுவாக சொல்வது போதுமான விடயமாக அதே போன்று சண்டைத்தனம் குழப்படி செய்யும் பிள்ளைகள், மிருகங்கள் இவர்களுடைய காதிலே பாங்கு சொல்வது சுன்னத் என்பதாக சொல்கின்றார்கள்.
அதே போன்றுதான் இன்னொரு விடயத்தை சொல்கின்றார்கள். ஒரு இடத்திலே பாங்கு சொல்லப்பட்டு அங்கே ஜமாத்து நடந்து முடிந்த பின்னர் திரும்ப ஒரு ஜமாத்து நடத்தப்பட இருக்கின்றது, அல்லது ஒரு வீட்டிலே ஜமாத்து நடத்தப்பட இருக்கின்றது.
அதாவது அதிகம் கோபம் வரக்கூடிய ஒருவராக இருந்தால், அல்லது பிள்ளைகள் தாம் சொல்வதற்கு கட்டுப்படாத பிள்ளைகளாக இருந்தால், அல்லது கட்டுப்படாத மிருகங்களாக இருந்தால், அல்லது அதிகம் கவலை உள்ளவர்களாக இருந்தால், இவர்களுடைய காதிலே பாங்கு சொல்வதன் மூலமாக அவைகள் தீர்க்கப்படும் என்பதாக ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது.
இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே பாங்கு சொல்லிவிட்டு அதன் பின்னர் சுன்னத்தை தொழுதுவிட்டு அதன் பின்னர் இகாமத்து சொல்லி ஃபர்தை ஜமாத்தாக தொழுவதுதான் ஏற்றமான விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு செய்வதுதான் சரியான விடயமாக இருக்கின்றது.
அதே போன்றுதான் இந்த ஜின் பிடித்தவன், அதாவது சிலருடைய உடம்புகளே ஜின்கள் ஏறி அதன் மூலமாக
இதற்கு மாற்றமாக சில சில நேரங்களிலே சிலர் பாங்கை சொன்ன உடனே, அதாவது வீதிகளிலே ஜமாத் நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே பாங்கு சொல்லுகின்றார்கள். பாங்கு சொன்ன உடனே இக்காமத்தையும் சொல்லி அதனோடு ஜமாத்தை ஆரம்பிக்கின்றார்கள்.
பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். இவ்வாறு ஜின் பிடித்தவர்கள் இவர்களுடைய காதிலே பாங்கு சொல்வது சுன்னத் என்பதாக அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
இவ்வாறு செய்வது ஒரு நல்லதல்ல, அது ஒரு ஏற்றமான விடயம் அல்ல என்பதாக சொல்கின்றார்கள்.
ஹதீஸிலேயும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலேயும் ஒரு முறை அவ்வாறு செய்து அதன் மூலமாக பலன் கிடைக்காவிட்டால் திரும்ப திரும்ப பாங்கு சொல்வது சுன்னத்தான விடயம் என்பதாக அறிஞர்கள் சொல்கின்றார்கள்.
ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒவ்வொரு பாங்குக்கும் அதானுக்கும் இடையிலே சுன்னத்தான தொழுகை இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு பாங்குக்கும் அதானுக்கும் இடையிலே உள்ள அந்த சுன்னத்தான தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும்.
எனவே இப்படியானவர்களுடைய காதிலே பாங்கு சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது.
எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் வீடுகளிலே ஜமாத்தாக தொழுவதாக இருந்தால் அல்லது கடைகளிலே ஜமாத்தாக தொழுவதாக இருந்தால் பாங்கு சொல்லிவிட்டு அதற்கு பின்னர் சுன்னத்தை தொழுதுவிட்டு அதற்கு பிறகு இகாமத்து சொல்லி அதற்கு பிறகு ஃபர்தை தொழுவதுதான் சரியான விடயமாக இருக்கின்றது.
அதுபோன்று இன்னும் சொல்கின்றார்கள், ஷைத்தான், ஜின், பிசாசுகள் ஆகியவை விசமம் செய்யும் இடங்களிலும், அதாவது சில இடங்களிலே ஷைத்தானுடைய ஜின்னுடைய ஆதிக்கங்கள், பிசாசுகளுடைய ரூஹுகளுடைய கெட்ட சைத்தான்களுடைய ஊசலாட்டங்கள் இவ்வாறு இடம்பெறக்கூடிய இடங்கள், அதே போன்று ஹதீஸ் உபதேசம் செய்ய ஆரம்பிக்கின்ற இடங்கள், அதே போன்று பிரயாணம் போகிறவரை வழி அனுப்பி வைத்த இடத்திலேயும் பொதுவாக அது அநேகமான ஊர்களிலே வளமை இருக்கின்றது. அதாவது இந்த உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள், ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள், இவர்களை வழி அனுப்பி வைக்கும் போது அங்கே பாங்கு சொல்லக்கூடிய, அதே மாதிரி இகாமத்தும் செல்லப்படக்கூடிய நடைமுறை இருக்கின்றது. எனவே இவைகள் சுன்னத்தான விடயம் என்பதாக அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் இவ்வாறு பாங்கு சொல்லப்படுகின்றது. அதே போன்று இன்னும் சொல்கின்றார்கள், இந்த கொலரா, பிளேக், அம்மை, காய்ச்சல் போன்ற பொது நோய்கள் ஊரில் பரவலாக ஏற்பட்ட நேரத்திலேயும், அதே போன்று கடினமான காற்று, வெள்ளம், மழை போன்றவை ஏற்பட்ட நேரத்திலேயும் பாங்கு சொல்வது ஆகுமாக்கப்பட்டுள்ளது. மேலே சொல்லக்கூடிய இந்த இறுதியாக சொல்லப்பட்ட இந்த இடங்கள் அது சுன்னத் என்று சொல்லப்படவில்லை, ஜாயிஸ் கூடும் என்பதாக சொல்லப்படுகின்றது. அதே போன்று மையத்தை கபரிலே வைக்கும் போதும் பாங்கு இக்காமத்து சொல்வது சுன்னத் என்பதாக சில கிதாபுகளில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது ஒரு பலவீனமான ஹதீஸ் அடிப்படையிலே சொல்லப்பட்டதாகும் என்பதாக இங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தொழுகைக்காக அழைப்பதற்கு பாங்கு சொல்வது போல மேலே சொன்ன இந்த விடயங்களுக்காகவும் பாங்கு சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. அதன் மூலமாக நிறைய பலன்கள் கிடைக்கின்றது. உதாரணமாக இந்த ஒரு பிள்ளைகள் அது ஒருவர் அதிகமாக கோபம் உள்ளவராக இருக்கின்றார், அல்லது கட்டுப்படாத குழப்பம் விளைவிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கின்றது. இவர்களுக்கு நாங்கள் பாங்கு சொல்லும் பொழுது அந்த சைத்தானுடைய ஆதிக்கம் குறைகின்றது. ஹதீஸ்களிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது, பாங்கு சொல்லும் பொழுது சைத்தான் ஓடிவிடுகின்றான். எனவே அந்த அடிப்படையிலே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே இவ்வாறான நபர்களுக்கு பாங்கு சொல்லும் போது அது சைத்தானுடைய ஆதிக்கம் அங்கே இல்லாமல் போகிறது என்பதுதான் இதனுடைய யதார்த்தமாக இருக்கின்றது. மேலே சொல்லப்பட்ட இந்த சட்டம் இது ஆண்களுக்குரிய சட்டமாக இருக்கின்றது. பெண்களாக இருந்தால் அவர்கள் இகாமத்து மட்டுமே சொல்லிக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு பாங்கு சொல்வது சுன்னத்து கிடையாது. ஆனால் பெண்கள் ஜமாத்தாக தொழுதால், பெண்கள் மட்டும் ஜமாத்தாக தொழுதால் அவர்களில் ஒருவர் மெதுவாக பாங்கு சொல்லிக் கொள்ளலாம். எனவே பெண்கள் மட்டும் ஜமாத்தாக தொழுதால் அவர்களில் ஒருவர் பாங்கு சொல்லி அதுக்கு பின்னர் சுன்னத் தொழுது விட்டு இகாமத்து சொல்லிக் கொள்வதற்கு சொல்லி ஜமாத்தாக தொழுவதற்கு அனுமதி இருக்கின்றது. அவ்வாறு இல்லாத சந்தர்ப்பங்களிலே பெண்களுக்கு இகாமத்து மட்டுமே சுன்னத்தாக இருக்கின்றது. ஆனால் அந்த பெண்கள் அனைவரும் மௌம்களாக இருந்து ஒரு இமாம் மட்டும் ஆணாக இருப்பாரேயானால் அந்த சந்தர்ப்பத்திலே பாங்கு சொல்வது அதன் பின்னர் இகாமத்து சொல்வது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. இதனோடு தொடர்பட்ட இன்னொரு விடயத்தையும் இங்கே சொல்லித் தருகின்றார்கள். அதாவது ஒருவர் ரெண்டு மூணு ஃபர்லான தொழுகைகளை தொழப்போகின்றார். அதாவது அவருக்கு 2 தொழுகைகள் கலாவாகிவிட்டது அல்லது 3 தொழுகைகள் கலாவாகிவிட்டது. இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே முதலாவது தொழுகைக்கு மட்டும் பாங்கும் இக்காமத்தும் சுன்னத்தாக இருக்கின்றது. ஏனைய தொழுகைகளுக்கு இக்காமத்து மட்டும் சுன்னத்தாக இருக்கின்றது. உதாரணம், அதற்கு இன்னொரு உதாரணத்தையும் சொல்கின்றார்கள். நாங்கள் பிரயாணங்கள் சென்ற வேளைகளிலே தொழுகைகளை சேர்த்து தொழுவோம். லுஹரை மசரையும் சேர்த்து சுருக்கி தொழக்கூடிய, லுஹரை மசரையும் சேர்த்து தொழக்கூடிய நடைமுறை இருக்கின்றது. இவ்வாறான நேரங்களிலே முதலாவது நாங்கள் லுஹரை மசரையும் சேர்த்து தொழுவதாக இருந்தால் முதலாவது தொழுகைக்கு நாங்கள் பாங்கும் இக்காமத்தும் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. இரண்டாவது தொழுகைக்கு இக்காமத்து மட்டுமே சுன்னத்தாக இருக்கின்றது. இரண்டாவது தொழுகைக்கு பாங்கு சொல்வது சுன்னத்தாக்கப்பட மாட்டாது. இது தொழுகைகளை சேர்த்துள்ளக்கூடிய நேரங்களிலே நாங்கள் இந்த சட்டத்தை பேணிக்கொள்ள வேண்டும். அதே போன்று கலாவான தொழுகைகள் இருந்தால் அவைகளை தொழும் பொழுது நாங்கள் இந்த சட்டங்களை பேணிக்கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே மேலே சொன்ன இந்த சட்டங்கள் ஃபர்லான தொழுகைகளுக்கு தான் அதான் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. இதற்கு மாற்றமாக ஏனைய சுன்னத்தான தொழுகைகள், இந்த சுன்னத்தான தொழுகைகளிலே ரெண்டு வகை இருக்கின்றது. ஒன்று ஜமாத்தாக தொழுவது சுன்னத்தாக்கப்பட்ட தொழுகைகள், மற்றது ஜமாத்தாக தொழுவது சுன்னத்தில், அது தனியாக தொழ வேண்டிய தொழுகைகள். இதிலே ஜமாத்து சுன்னத்தான தொழுகைகளாக இருந்தால், உதாரணமாக தராவீஹ் தொழுகையாக இருக்கின்றது, அது ரமலானிலே தொழப்படக்கூடிய வித்ரு தொழுகையாக இருக்கின்றது, அல்லது பெருநாள் தொழுகையாக இருக்கின்றது, அல்லது கிரகண தொழுகையாக இருக்கின்றது. இவ்வாறான ஜமாத்து சுன்னத்தான தொழுகையாக இருக்குமானால் அங்கே அந்த சந்தர்ப்பத்திலே அங்கே பாங்கோ இகாமத்தோ கிடையாது. அங்கே நாங்கள் அஸ்ஸலாத்து ஜாமியா, அஸ்ஸலாத்து ஜாமியா ரஹிமகுமுல்லா, அஸ்ஸலாத்து ஜாமியா என்று சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ரமதானுடைய காலத்திலே தராவை தொழும் பொழுது அந்த தராவை தொழுகையை ஆரம்பிக்கும் முன்னர் இமாம் அவர்கள் அஸ்ஸலாத்து ஜாமியா என்றுதான் சொல்லுவார்கள். வித்ர் தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுதும் அஸ்ஸலாத்து ஜாமியா என்றுதான் சொல்வார்கள். எனவே அவ்வாறு சொல்வது சுன்னத்தான விடயமாகும். அது அல்லாமல் இன்னும் பல வேறு சில வார்த்தைகளையும் சொல்லித் தருகின்றார்கள். உதாரணமாக அஸ்ஸலாத்து அஸ்ஸலாத்து அப்படி என்று மட்டும் சொல்லிக்கொள்ளலாம். அதே போன்று ஹலும்மு இல ஸலாத்தி என்று மட்டும் சொல்லிக்கொள்ளலாம். இது வல்லாத ஏனைய லுஹா தொழுகையாக இருக்கின்றது, ரமதான் அல்லாத காலத்திலே உள்ள வித்ர் தொழுகையாக இருக்கின்றது, அவ்வாபின் தொழுகையாக இருக்கின்றது, தஹஜ்ஜத் தொழுகையாக இருக்கின்றது. அவைகளுக்கு இகாமத்தும் கிடையாது, பாங்கும் கிடையாது. அதே போன்று இந்த அஸ்ஸலாத்து ஜாமியா என்று சொல்ல வேண்டிய அந்த வார்த்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம், அதாவது பாங்கு இமாமத்து செய்வதை விட, தொழுகை நடத்துவதை விட பாங்கு சொல்வதுதான் சிறந்தது என்பதாக நாங்கள் பார்த்திருந்தோம். அதே போன்று இன்னொரு விடயத்தையும் சொல்லித் தருகின்றார்கள். ஒரு ஆள் பாங்கும் சொல்கின்றார், இகாமத்தும் சொல்கின்றார். இந்த ரெண்டும் இமாமத்து செய்வதை விட, அதாவது தொழுகைக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்துவதை விட இந்த பாங்கும் இகாமத்தும் சொல்வதுதான் சிறந்தது. இதிலே இமாம்களுக்கு இடையிலே மாற்று கருத்து கிடையாது, கருத்து வேற்றுமை கிடையாது. எல்லோருமே ஏகோபித்து சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பாங்கு இகாமத்து இமாமத்து செய்வதை விட, தொழுகை நடத்துவதை விட பாங்கு இகாமத்து சொல்வதுதான் சிறந்தது என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு விடயத்தையும் சொல்லித் தருகின்றார்கள். இந்த பாங்கு சொல்வது, அதே போன்று ஜும்மாமுக்கு இமாமத்து செய்வது அல்லது ஹொத்துபா ஓதுவது, இதிலே எது சிறந்தது என்று பார்க்கும் பொழுது ஜும்மாவுக்காக இமாமத் செய்வதை விட, ஜும்மாவுடைய ஹொத்துபா ஓதுவதை விட பாங்கு சொல்வதுதான் சிறந்தது என்பதாக இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதனோடு சேர்த்து இந்த ஐங்கால தொழுகைகளுடைய இமாம் ஜமாத்து நடத்துவது இருக்கின்றது, அதே போன்று ஜும்மாவுடைய இமாம் ஜமாத்து நடத்துவது இருக்கின்றது. இந்த ரெண்டு இமாம் ஜமாத்திலேயும் இமாமாக இருந்து தொழுவிப்பதில் எது சிறந்தது என்று பார்க்கும் பொழுது, ஐந்து நேர தொழுகைகளிலே இமாம் ஜமாத்தாக இருந்து இமாம் ஜமாத்து நடத்துவதை விட ஜும்மாவுடைய இமாம் ஜமாத்து நடத்துவதுதான் மிக சிறந்தது என்பதாக அறிஞர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எனவே இவைகள் இந்த பாங்கோடு தொடர்புபட்ட இன்னும் சில விடயங்களாக இருக்கின்றது. எனவே நாங்கள் பாங்கு சம்பந்தமாக இரண்டு தொடர்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இதுவரை நாங்கள் இன்னும் பாங்கு சொல்ல ஆரம்பிக்கவில்லை, பாங்கு எவ்வாறு சொல்வது என்று நாங்கள் பார்க்கவில்லை. அதனோடு சம்பந்தப்பட்ட விடயங்களைத்தான் நாங்கள் பார்த்து வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தொடர்களிலே இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது, அது சம்பந்தமாக நாங்கள் தெரிந்து கொள்வோம். எனவே அவைகளை அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள அல்லாஹு தஆலா எமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.